கழுத்து பூரா ஊம்ப மாட்டிக்கிட்டு,
ஏய் பாம்புகள் பாம்புகள், ஆமா.
பாம்பு மாட்டிக்கிட்டு, கழுத்துல எல்லாம் கொட்டையை மாட்டிக்கிட்டு, உத்தராட்ச கொட்டை மாட்டிக்கிட்டு இப்படி வந்திருக்கீங்களா?
ஏய் உத்ராசம் ருத்ராசம் ருத்ராசம். ஆமா
நீங்க யாரு சாமி? ஏன் சாமி உடம்பெல்லாம் புளுத்தோலை மாட்டிக்கிட்டு?
அந்த ஏய் ஏய் நந்திக்காவலா, இது பிளியின் தோலப்பா.
அதான் சாமி புளித்தோல்,
ஏய் பிளியின் தோல்.
அதான் சாமி புளித்தோல்,
நந்திக்காவலா, நன்றாக திருத்தமாக சொல்லு, பிளியின் தோல்.
புளித்தோல்,
நந்திக்காவலா, பிளி.
பில்லி
ஏ பிள்ளிலப்பா, பிளி பிளி தோல்.
பிளி பிள்ளியின் தோலை அணிந்து விட்டு நீங்கள் வந்திருக்கிறீங்களே,
பிளியின் தோலை ஆடையாக கட்டி வந்திருக்கிறேனப்பா.
இப்படி வந்திருக்கீங்களே சன்னியாசியாட்டம் மலாடி வாரத்தில் உட்கார்ந்துருக்கணும் வந்திருக்கீங்களே, நீங்களா யாரு? உங்கள் பெயர் என்ன? ஒவ்வொன்றாக சொன்னால் தெரியும் சுவாமி.
ஓஹோ அன்பா, உடலெல்லாம் சாம்பலை பூசி கொண்டு வட்டு வட்டியாக நீர் அணிந்து பாம்புகளை கட்டுக்கொண்டு திரிசூலம் கொண்டு பிள்ளையின் தோலை ஆடையாக கட்டி வந்திருக்கிறாயே, நீ யார் எவ்வாறு கேட்கிறாயா?
ஆ ஆ ஆமா சுவாமி, தெரியல, சன்னியாசியாட்டம் இருக்கிறீங்க,
என்னை பார்த்தா தெரியவில்லை. இங்க இருக்கக்கூடிய யாவற்ற பேர்களுக்கும் நான் யார் என்று யாவற்ற பேர்களுக்கும் தெரியும். நீ மட்டும் தெரியவில்லை என்று சொல்கிறாய்.
தெரியுமா? எனக்கு தெரியலைங்க, சன்னியாசி மாதிரி இருக்கிற பிச்சைக்காரனாட்டம்.
அப்படியா? அப்படியா? அதுவும் நான் தான், அதுவும் நானே தான்.
ஆமாங்க, அதுவும் நீங்களேவா? எனக்கு புரியல, தெளிவா எடுத்து சொல்லுங்க.
அப்படியா? நான் விளக்கமாக சொல்ல வேணும்னா சொன்னால்,
ஆ சொன்னால் தெரியுங்க, சொட்டு போட்டால் கிடைக்காதுங்க.
சொல்லாவிட்டால் கற்றவருக்கு தெரியும், படித்தவருக்கு தெரியும்.
கல்வி நர்வை, பிள்ளை நர்வை,
தேவலோகத்தை சமூகம்னா
இவ்வளோ போய் ஆச்சரிய போக தீசு வேணா பூ 10 முன்னே ஆடின்னு சபையிலே.
தெய்வீக சபையிலே யாவற்ற பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி, அன்றைய பகடைமார்கள் அனைவரும் ஒன்று கூடி மாதா கோவில் உருவாக்க செய்து இந்த மாதா கோவிலுக்கு சிறப்பாக வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாங்க, ஒன்று கூடி. ஆமாங்க,
அப்படி வழிபாடு செய்திருந்தாலும் அதே ஊர் பொதுமக்களும் நமது யூடியூப் சேனலை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நமது தமிழ் கலாச்சாரம் தெருக்கூத்து நாடகக்கலை அதாவது ஓங்கி வளர வேண்டும் என்று சொல்லி மதிப்புக்குரிய செல்வம் ஐயா விடிவரை கண்மணித்துக் கொண்டு இந்த வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களும் இந்த ஊர் பொதுமக்கள் எப்படி இருக்க வேண்டும்?
ஆமாம் சுவாமி. ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. எப்படிங்க வளர
வாழையடி வாழையாக வம்சம் வளர, நோயற்ற வாழ்வு குரட்டு செல்வம் என்று ஆண் பிள்ளை மனமாக அரசு பெற்று வந்து பெண் பிள்ளை மனமாக வெற்றி வருகி நோயற்ற வாழ்வு குரட்டு செல்வம் என்று ஐந்து லட்சுமி கடாட்சத்துடன் செல்வ சிறப்புடன் சுகமாக வாழ வேண்டும்.
ஆ வெற்றி வருகி ஆ
இந்த அப்படி இருந்தாலும் எனக்காக 10 20 100 பேர் அன்பு சேர்த்தீங்க.
கடவுளே. ஆமாங்க.
அனைத்து உள்ளங்களும் அவங்களும் செல்வ சிறப்புடன் தொழில் வளம் பெற்று நீர்வளம் நிலவளம் பெற்று பட்டி வரைக்கும் பால்பட வாங்கி ஆண் பிள்ளை படமாக அரசு பெற்று வந்து பெண் பிள்ளை படமாக பெற்று வருகி லட்சுமி கடாட்சத்துடன் வாழ வேண்டும்.
ஆ ஆ வெற்றி பெருகி.
ராமு ஜெயம். அன்பா.
கடவுளே
இருந்தாலும் அனைவருக்கும் நமது ஓம் சக்தி நாடக சபா குழுவின் சார்பாக என் முதல் வணக்கத்தையும் அறிவிக்கின்றேன்.
சார்பாக
இருந்தாலும் இன்று சபையில் வைத்த நாடகம் என்ன?
சொன்னால் தெரியுங்க.
அதாவது சிவபுராணத்தில் பகுதியில் வழங்கப்பட்ட வீரமாத்தியம்மன் பிறப்பு
விளங்கப்பட்ட
அம்மா சத்தம் போடாத.
வீரமாத்தியம்மன் பிறப்பு.
இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
ஆமா சுவாமி, ஆமாங்க, உண்மைதாங்க.
இருந்தாலும் வந்திருக்கிற போது நான் யார் என்று கேட்டாய், தெரியவில்லை என்று சொல்கிறாய். ஆனா என்னை யாருன்னு தெரியாமல் சொன்னது நீ ஒருவன் மட்டுமே.
என்ன எனக்கு தெரியலங்க.
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
நீ சொல்வது போல, அதாவது சாம்பிராணி சொல்வார்,
ஆ
அம்மா
சித்தன் என்பார், பித்தன் என்பார், சன்னியாசி என்பார், சடையாண்டி சித்தன் என்பார், பாம்பாட்டி சித்தன் என்று சொல்வார், நீலகண்டன், திரு நீலகண்டன், திரு காலகண்டன் என்று சொல்லக்கூடிய முற்கன் படுத்த திரு நேத்திரம் கொண்ட பரம கடவுள் என்று தெரிந்து கொண்டாயா இல்லையா?
ஆகட்டும். ஆ ஆ பரம கடவுளா?
உண்மை.
சுவாமி கடவுளே,
உலகெங்க படியிலக்கக்கூடிய பரம கடவுள் நானே.
உலகம் எங்கு படி இழக்கிறீங்களா?
உண்மை.
மத்தாளக்காரனுக்கு, பொட்டியாருக்கு, கொள்ளைக்காரனுக்கு, பின்னாடி சேலராடிக்கிறவருக்கு, இங்க உட்காந்து கூத்து பாக்குறவங்களுக்கு,
அனைவருக்கும் நானே, நானே அடியேன், நானே அடியே நானே படி அளக்கின்றேன். அனைவருக்கும் நானே படி இருக்கின்றேன்ப்பா.
எனக்கு அப்படியே அடிச்சு அப்படியே பல்லு சில்லற காசாடு கொண்டு போயிடும்.
உனக்கும் நானே அளக்கின்றேன். ஏ நான் சாமிப்பா.
ஏங்க கூத்து பாக்குற பட்டியலுக்கு நான் ஒத்துக்கிறேன், மத்தாளக்கார, பொட்டிக்கார, சால்றாக்கார, கொள்ளைக்கார எல்லாத்தையும் படி எழுதுற நான் ஒத்துக்கிறேன். ஆனா எனக்கு நீ படி இழக்கல, எனக்கு நீ படி இழக்கல சாமி.
ஏன் எதை வைத்து சொல்கிறாய்? எதை வைத்தப்பா சொல்கிறாய்?
எனக்கு படி இழக்கிற யார் தெரியுமா?
யாரு?
எங்க ஊர் ரேஷன் கார்டு ஆறுமுகம்.
எதை வைத்து சொல்கிறாய்?
ஏங்க நான் கொண்டு போய் ரேஷன் கார்டு உள்ளார சொருகுனாதான் மாதம் கண்டா ஒரு 20 கிலோ அரிசியும் ஒரு 5 கிலோ சர்க்கரையும் கொடுத்து அது கொண்டு போய் எங்க வீட்டுல பொங்கி சாப்பிட்டாதான் என் வயிற்றுக்கு சாதம்.
ஓஹோ.
அப்ப எனக்கு கடவுள் யாரு? ரேஷன் கார்டு ஆறுமுகம். அப்படியே நீ எப்படி நொட்டினா சொல்ற?
ஏன் நான் சாமி இல்லப்பா.
நீ சாமியா அசாமியா எனக்கு தெரியாது. எனக்கு படி அளந்தது ஆறுமுகம் தான்.
ஏய், நீ சொன்ன அந்த ஆறுமுகம், லேசகர ஆறுமுகம், அந்த ஆறுமுக உருவத்தில் வந்ததை நானே, அடியே நானே.
அது எப்படி சாமி?
உண்மையாப்பா?
ஆறுமுகம் எங்க ஊர் ஆறுமுகம் வந்து பேடு காத்துல கூலிங் கிளாஸ் போட்டு பேண்ட் சட்டை மாட்டிக்கிட்டு பெஞ்சில் உட்காந்து கால் மேல கால் போட்டு அரிசி போட்டுட்டு இருக்கிறோம். நீ எப்படி சொன்ன? நான் எப்படி நம்புறது?
அப்படியா? ஆனா நான் சிவன் இப்படியே சென்று ஒவ்வொரு வீட்டுக்கு படியிழந்து கொண்டு வந்தா பாப்பர்கள் என்னை மதிப்பார்களா?
ஆ ஆ
பக்தர்கள் நம்ம சாமி தானே, அடே சிவனே என்று அழைப்பார்கள்.
மதிக்க மாட்டாங்க. ஆ அடே சிவனே,
உன்னை போல இருக்கக்கூடிய பாடல்கள் அடே சிவனே வந்து எனக்கு படி அளந்து அழைப்பார்கள்.
ஆ ஆ படி அளந்துட்டு போ. ஆ மதிப்பில்லாம போயிடும்.
சிவனுக்கு மதிப்பில்லாமல் போய்விடும். அதனால்தான் என் உருவத்தை நீ சொன்ன ஆறுமுகம், அந்த ஆறுமுகத்தை போல உருவத்தை மாட்டிக்கொண்டு நான் தினந்தோறும் படி அளந்து கொடுக்கின்றேன், மாதந்தோறும் படி அளக்கின்றேன்.
ஆ ஆனா ரேஷன் கடை ஆறுமுகம் சிவனா?
உண்மையப்பா?
காலையில போய் அவன் கால் விழுந்து கும்பிடணும் சாமி.
உண்மை நிச்சயமாக.
ஆமாங்க.
அதுவும் படி அளக்கிறேன்னு சொன்னாயே, எப்படி நீ படி அளப்பாய்?
எப்படி நாங்க எப்படி படி அளக்கணும்?
எப்படி?
ஒரு படி எடுத்து வச்சு அதுல அரிசி போட்டு நம்பினோடனே இதான் ஒரு படி அப்படின்னு நாங்க சொல்லுவோம்.
அப்படியா?
ஆமாங்க.
இதெல்லாம் உன்னுடைய மனப்பிரமை. நாங்கள் அளப்பது எப்படி தெரியுமா?
அப்புறம் எப்படிங்க
அந்த சிவன் அளக்கக்கூடிய படி எப்படி தெரியுமா? அதாவது முதல் ஒருவரை பார்த்தால் நல்லவனா கெட்டவனா என்று ஆராய்ந்து பார்ப்பேன்.
ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
அவர் உள் மனதுக்குள் புகுந்து தன்னிடம் நிறைய பொருள் இருக்கிறது, இல்லாதவனுக்கு சிறிதளவு கொடுத்து அவனையும் வாழ வைத்து நாம் வாழ வேண்டும் என்று நினைக்கிறானே, அவர் எப்பேற்பட்ட உள்ளம் கொண்டவன்.
ஆ ஆ ஆ ஆ
இல்லாதவனை தெரிந்தும் அடித்து வதைத்து பிடுங்கி சாப்பிட்டு கொண்டு ஜீவன் வளர்க்கிறானே, அவன் எப்பேற்பட்ட கல் நெஞ்சம் கொண்டவன் என்பதை அவரவர் மனதுக்குள் எடை போட்டு பார்த்து இந்த சிவன் அவரவர் எண்ணம் போல கால்படி, அறபடி, முக்காபடி, முழுபடி, நிறபடி, சில சமயத்தில் எதுக்கும் உதவாத தருதலைகளுக்கு எதுவும் இல்லாமல் வெறும்படியாகவும் அளப்பேன்.
ஆமாங்க. ஆ ஆ ஏங்க சுவாமி, எனக்கு நிறப்படி அழுத்துருங்க, நம்ம பொட்டிக்காரனுக்கு குறப்படி அழுத்திருங்க.
ஏனப்பா? ஆக அப்படியா?
ஆமாங்க சாமி.
அன்பா, நீ யாருக்கும் வஞ்சகம் செய்யாமல், யாருக்கும் துரோகம் செய்யாமல், பொய்யுரைக்காமல் நேர்மையான வழியில் நடந்து கொண்டிருந்தாயனா என்றென்னும் நிறபடியாக நடந்து கொண்டே இருப்பேன்.
நான் யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன் கடவுளே சாமி.
ஆக சுகமாக வாழ்வாய்.
ஆமாங்க.
இருந்தாலும் அப்படிப்பட்ட இந்த சிவபெருமான் உலகெங்க படையக்கூடிய ஆதி சிவனாக நான் இருந்தாலும், அதாவது வானத்தில் பறக்கப்பட்ட பட்சிகள் வழியும், நிலத்தால் ஊர்ந்து செல்லக்கூடிய உறுப்புகள் வழியும், யானை முதல் எறும்புக்கடை 84 லட்சம் ஜீவபேதிகளுக்கும் காலமான தவறாம இந்த படியிறக்கும் ஆதிசிவனாக நான் இருந்தாலும் நான் எங்கே வாழ்கிறேன்?
இருந்தாலும் பச்சைகளை வரையும் உறுப்புகளை வரையும் இருந்தாலும் எங்க வாழ்கிறீர்கள்?
என் நாடு நகரம் என்ன?
என்ன ஓட்டு?
நாடி மாறி என் நந்திக்காவலா என் நாடு நகரம் என்ன?
என்ன என்னங்க
அது வெள்ளிகிரி எந்த நாடு நானு வாரே.
ஆகட்டும்.
அன்பா, அது வெள்ளிகிரி வாழ்ந்து பாரு.
இது ஆதிசிவ என் நாடோ கைலங்கிரி.
ஓ கைலகிரி
ஆமா என் தேவியாரோ என் தேவியாரோ ஆதிசக்தி. என் இனமாக அமர்ந்தரப்பாள் ஆதிசக்தி. என் இனமாக அமர்ந்தப்பாள் ஆதிசக்தி. பிறந்ததோர் என்ற பிள்ளை அன்பா நன்றி கவலா.
கடவுளே, கடவுளே, நானே தாங்க.
இந்த கைலிங்கிரி ஆகக்கூடிய இந்த சிவபெருமான் இருக்கக்கூடிய இடமும் வெள்ளிங்கிரி மலை எனது மலை.
ஆ ஆ ஓ வெள்ளிங்கிரி மலை உங்களுடைய மலை.
ஆமா, அப்படின்னாலும் என் தேவி உமையவாள் உமா பார்வத ஆண் பாதி பெண் பாதி என்று என் அங்கத்திலே சரிபாதி இடம் கொடுத்து அர்த்தநாரீசனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
சரிங்க. ஆ ஆ ஆ இடம் கொடுத்து ஓ அர்த்தநாரீஸ்வராக பெயர் கொடுத்து
அர்த்தநாரீசன் பெயர் கொடுத்து இஜகத்துக்கு அம்மையப்பனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆகட்டும் சுவாமி, புரிஞ்சுதுங்க.
இல்லையா? அப்படின்னாலும் எங்களுக்கு ஆடை போல் ஒரு பிள்ளை, அழகாக ஒரு பிள்ளை.
ஆ ஒரு பிள்ளை.
ஆமா, ஆனை முகத்தான் விநாயகர் பிள்ளை பெருமான் மூத்த பிள்ளை.
ஆ ஆ
அண்ணனுக்கு சித்தி புத்தி நிறுவன திருமணம் செய்தேன்.
ஓ சித்தி முத்தி, சித்தி புத்தி.
சித்தி புத்தி.
சரிங்க.
இளைய பிள்ளை முருக பெருமான் அண்ணனுக்கு வள்ளி தெய்வானையை திருமணம் செய்தேன்.
ஆ வள்ளி தெய்வானை.
ஆமா, ஆக மொத்தம் எனக்கு 2 பசங்க, 4 மருமக.
ஆகட்டும். ஆ 4 மருமக வீட்லயே உட்காந்து சோறு சாப்பிடலாம்.
ஆமா,
ஆ ஆ உங்களுக்கு எது குறை இல்லைங்க.
என்ன குறை எங்களுக்கு? எப்படி ஆதிசிவன் குடும்பம் எப்படி இருந்தாலும் உலகங்க படியிலக்கக்கூடிய பரமக்கடவனாக நான் இருந்தாலும் எனக்கு படியிலக்கு நேரமாகிவிட்டது.
இருந்தாலும் நீங்களே இருந்தாலும் ஆ அதனால
அதனால என் தேவி உமையவள் பார்வதி அந்த புறத்தில் இருப்பா.
ஆ ஆகட்டும் சுவாமி.
நான் அழைத்ததாக சீக்கிரம் அழைத்து வா. புறப்படு.
அப்படி போடு அவுத்து.
அப்படியே.